சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவயகரம் சர்வலோகைகநாதம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஓம் நமோ.
நான் சடகோபா வந்திருக்கேன்.
யாரு சடகோபனா? அடடே, கோதை வந்திருக்கியா?
ஆமா மாமா,
வாமா வா. என்ன கோதை, எப்படி இருக்கே?
நான் நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கேள்?
நான் நன்னா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன். வா உள்ள வா. சடகோபா நீ வா, உள்ள வாங்கோ.
ஆ
ஆ கோதை உட்காரு உட்காரு.
மாமா, மாமி எங்க? லக்ஷ்மி எப்படி இருக்கா?
எல்லாரும் நன்னா இருக்கா, கோயிலுக்கு போயிருக்கா, வந்துருவா.
சரி.
என்ன சடகோபா, கோதை உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆ ஆ தெரியும்.
என்னடா சொல்ற, கோதை உனக்கு ஏற்கனவே தெரியுமா? எப்படி?
இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை.
ஆ
இப்போ பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து உப்பிலிப்பன் கோவிலுக்கு எந்த நம்பர் பஸ்ஸில் போகணுன்னு கேட்டா.
ஆ
நான் உப்பிலிப்பன் கோவிலுக்கான்னு கேட்டேன். இல்லை தேசியாச்சாரி ஆற்றுக்கு அப்படின்னா. சரி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆற்றுக்கு அழிச்சுன்னு வந்துட்டேன்.
ஆஹா.
அந்த வகையில் தான் தெரியும்னு சொன்னேன்.
சடகோபா, வாழ்க்கையில நீ ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கேன்னா அது இன்னைக்கு தான்.
வந்த புது மனுஷனுக்கு எதிராக என்னை காலவாரி விடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டேன்.
கோதை என்ன புது மனுஷியாடா? ஏற்கனவே வந்திருக்கா நம்மத்துக்கு நவராத்திரி போது. நான் கோயிலுக்கெல்லாம் கூட்டு போய் காமிச்சேன் இவளுக்கு. அது மட்டும் இல்லை சடகோபா, என் பொண்ணு சாராவுக்கு வேலை வாங்கி கொடுத்ததும் இவ தான். எங்கள் அக்காவையும் சாராவையும் சென்னைக்கு வர சொல்லி அவளுக்கு ஒரு நல்ல வீடு பார்த்து அவளை தங்க வச்சு நல்லா கவனிச்சுக்கிறா. எல்லாம் இவ தான். அவளுக்கு நீ என்ன உபகாரம் பண்ணேன்னு சாரா உன்னை பாராட்டி ஒரு லெட்டரே போட்டிருக்கா.
அப்படியா?
ஆமா.
பழிச்சுன்றுவ.
என்னப்பா?
இவளுக்கு பரந்த மனசுன்னு சொல்ல வரேன்.
சின்ன வயசுலேயே பெருமாள் மேல பக்தி, அடுத்தவளுக்கு உதவி செய்யணுங்கிற மனசு, கலாச்சாரத்தை காப்பாற்றணுங்கிற பாங்கு எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காளே. அவளுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு தான். சரி, இதெல்லாம் உள்ள வச்சுட்டு ஆசுவாசப்படுத்திக்கோ. அவள்லாம் இப்போ வந்துருவா கோயில்ல இருந்து. என்ன?
சரி மாமா.
ஆமா.
பைய எடுத்துன்னு போமா.
என்ன சடகோபா, என் அக்கா மெட்ராஸுக்கு போயாச்சு. நீ எப்போ வேணாலும் வரலாம், காப்பி சாப்பிடலாம், பயப்பட வேண்டாம்.
<laughs> கண்டிப்பா வருவேன். ஆனா ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
ராத்திரி படுத்துன்னு தூங்கும்பொழுது தலை வடக்கு பக்கம் இருக்கணுமா தெற்கு பக்கம் இருக்கணுமா?
ஓன் தலை எங்கே வேணாலும் வச்சுக்கோ.
இல்லை சில புக்கில் தலை வடக்கு பக்கம் இருந்தா பெட்டர்னு சொல்லியிருக்கா.
அந்த புக்கில் அப்படி போட்டிருந்தா அந்த மாதிரி பண்ண.
உங்ககிட்ட கேட்டதே தப்பு. நான் வரேன்.
<laughs>
உப்புளியப்பா வா.
என்ன லக்ஷ்மி, உடம்பு இப்ப பரவாயில்லையா?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாமா.
அன்னைக்கு நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. பாட்டு கிளாஸ்க்கு போக வேண்டான்னு சொன்னேன், இவ கேட்கல. இப்ப இப்படி அடிபட்டுட்டு வந்து நிக்கிறா.
நல்ல வேளை தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு. ஆமா, சென்னைக்கு போனாங்களே அக்காவும் குழந்தை சாராவும், ஏதாச்சும் கடுதாசி போட்டாங்களா?
கடுதாசி போட்டிருக்கா. கோதை தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறாளாம். வீடு புடிச்சு கொடுத்தது, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவளை அழைச்சிட்டு போனது, அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் எல்லா உதவியும் அவ தான் பண்ணிட்டு இருக்காளாம். அதை நினைக்கிறச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன லக்ஷ்மி, உன் தாய் மாமன் வீட்டுக்கு என்னைக்கு மருமகளா போற? உங்க அம்மா உன்னை உங்க மாமா பையனுக்கு கட்டி வைப்பாங்கன்னு நினைச்சா நீ கையில கட்டு போட்டு வச்சிருக்க.
சரி, நாங்க புறப்படுறோம்.
சரிம்மா,
மண்ணி ஒரு நிமிஷம். என்ன ராஜபாண்டி,
வாங்க.
சொல்லுங்க,
நேராக உங்க ஆத்துலேருந்து தான் வரேன்.
என்ன விஷயம்?
மெட்ராஸ்லேருந்து கோதைன்னு ஒரு பொண்ணு வந்திருக்கா. உங்க ஆத்து அட்ரஸ் கேட்டா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக உங்க ஆத்துக்கு அழிச்சுன்னு போய் விட்டுட்டு இப்போதான் வந்துட்டு இருக்கேன். ஆமா, உங்களுக்கு கோதை யாருன்னு தெரியுமா?
எனக்கு யாரும் தெரியாது. நான் ஆத்துல போய் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் கிளம்புறேன் ராஜபாண்டி, வரட்டுமா?
என்ன அவசரம், கொஞ்சம் இருங்க போலாம்.
சரி, நாங்க புறப்படுறோம்.
ஆ,
வா,
என்ன சடகோபன், நல்ல விஷயங்கள்லாம் செய்றீங்க?
என்னத்தான் நல்ல விஷயம்
தெரியாம தான் கேட்குறேன், கோதை யாருங்கிற விஷயம் உண்மையிலே உங்களுக்கு தெரியாதா?
தெரியும். <laughs> கோதை உங்களுக்கு தெரியுங்கிறதும் தெரியும்.
சடகோபா, கோதை யாருங்கிற விஷயம் விஜயா மாமிக்கும் தெரியும்.
அப்படியா?
ஆ, நம்ம எல்லாருக்கும் சென்னையிலிருந்து வந்திருக்கிற கோதை யாருன்னு தெரிஞ்சிருந்தோம் தெரியாத மாதிரி நடிக்க வேண்டியிருக்கு பாத்தீங்களா?
கொஞ்ச நாளைக்கு வாய மூடிண்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துட்டு இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்.
சரியா சொன்ன சடகோபா.
அப்ப நான் கிளம்புறேன், வரேன்.
ஆ.
ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம் வந்தே வேதாந்த தேசிகம்.
பிரசாதம் எடுத்துக்கோங்கண்ணா.
நாராயணா நாராயணா. விஜயா,
ம்,
நம்ம ஆத்துக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கா, யாரு சொல்லு பார்க்கலாம்.
யாருண்ணா வந்திருக்கா? யாரையும் காணலையே.
எனக்கு தெரிஞ்சிருத்து, யாரோ பொம்னாட்டி வந்திருக்கா.
யாரோ ஒரு பொம்மநாட்டி இல்லை, சென்னையிலிருந்து கோதை வந்திருக்கா.
கோதை வந்திருக்காளா?
ஆமா.
கோதை.
இரு இரு இரு, ரெஸ்ட் எடுன்னு சொல்லியிருக்கேன் அவளை. அவ தூங்கின்னு இருப்பா, அனாவசியமா அவளை தொந்தரவு பண்ணாத. எழுந்ததுக்கு அப்புறம் அவள்கிட்ட பேசிக்கலாம்.
எப்பண்ணா வந்தா?
இப்பதான் நம்ம சடகோபன் இருக்கான் இல்லையா, அவளை பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருக்கான், நேரா இங்கே கூட்டின்னு வந்துட்டான். நான் கூட சடகோபன்ட்ட சொன்னேன், டேய் வாழ்க்கையில இன்னைக்கு தாண்டா நல்ல காரியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
சரிங்கண்ணா.
அப்புறம் நான் போய் ராஜபாண்டியை பார்த்து கோதை வந்திருக்கிற விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன்.
சாப்பிடாம போறாளே.
இல்லை வேண்டாம், நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன். தொந்தரவு பண்ணாத அவளை, அவ முடிச்சதுக்கப்புறம் பேசினா போறோம்.
சரிண்ணா. கோதை,
அத்தை.
கோதை,
அத்தை
கோதை, எப்படிம்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கேன்?
நான் ரொம்ப நன்னா இருக்கேன்.
லக்ஷ்மி நல்லா இருக்கியா?
ம் ம்.
என்ன லக்ஷ்மி அப்படி பார்த்துட்டு இருக்க? இப்ப யாரும் தெரியுமோ? என் தம்பி ராகவன், ராகவனோட பொண்ணு.
ஆமா லக்ஷ்மி, என்ன தலையில கையில எல்லாம் கட்டு?
அது ஒன்றும் இல்லை, பாட்டு கிளாஸ்க்கு சைக்கிளில் போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரே காத்தும் மழையுமா இருந்தது. வர வழியில மரக்கால விழுந்து தலையிலும் கையிலையும் அடிபட்டுருது.
ஆளே மாறி போயிட்டு லக்ஷ்மி.
ராகவன், ரங்கநாயகி, அமுதன் எல்லாரும் எப்படி இருக்கா?
ம், எல்லாம் நல்லா இருக்கா அத்தை. நான் இங்க நவராத்திரிக்கு வந்தப்போவே நீங்க என் அத்தைன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னால சொல்ல முடியாத நிலைமை.
என்னம்மா ஏன் அழற?
ஒண்ணும் இல்ல அத்தை, நான் அத்திம்பேரோட கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்கள்கிட்ட நிறைய பேசணும் அத்தை.
சரிம்மா,
அத்தை, நம்ம குடும்பம் ரெண்டும் ஒன்னா சேரணும். அதுக்கு என்ன தடையா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அத்தை.
சரி, நானே உனக்கு அப்புறமா எல்லாத்தையும் விவரமா சொல்றேன், சரியா?
சரி அத்தை.
சரி வா, சாப்பிடறதுக்கு உனக்கு ஏதாவது கொடுக்குறேன்.
ம்.
வா வா லக்ஷ்மி.
ஏய்யா குமரா, எத்தனை தடவை சொன்னாலும் உன் மண்டையில ஏறவே ஏறாதா?
என்னத்தா? என்னது, என் கல்யாணத்தை பற்றி தானே?
ஆமா.
ஒன்றும் கவலைப்படாத ஆத்தா, நீ உயிரோடு இருக்கும்போதே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன
ம், இப்படியே சொல்லிக்கிட்டுரு. சரி சரி, கையை கழுவிட்டே சாப்பிடவா.
வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல.
ஏ வாடா போதும், நீ வேலை செய்யற லட்சணம்.
ஷோ, தண்ணி வேற வரலையா? சரி தண்ணி கொடு.
ஏய், வர்ற தண்ணியிலே கையை கழுவிட்டு வாடா போதும்.
தண்ணி இல்லைன்னு மோட்டரை போடுதா பாரு, சும்மா நோய் நோயின்ட்டு.
ஆமா, கருக்கல்ல போன உங்க அப்பா இன்னும் ஆளையே காணாமே, எங்க போனாரு?
அதை எடுத்து பக்கத்தில் வை.
தோ வந்துட்டேன்.
பாப்பா
ஐயா ராசபாண்டி, அவ்வளோ காலையில போனீங்க, எங்கய்யா போன?
அத்தை, அதுவா, கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன் அத்தை.
சரி.
வரும்பொழுது விஜயாவும் லக்ஷ்மியையும் பார்த்தேன்.
அப்படியா?
லக்ஷ்மி கிட்ட உடம்பை பற்றி விசாரிச்சுட்டு வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, கையை கழுவிட்டு சாப்பிட உட்காரியா, நேரம் ஆகுது.
பாப்பா பாப்பா சீக்கிரம் வா, பசிக்குது.
ராஜபாண்டி
ஆ, இந்த புடி. அடடே, வா தேசிகா, வா, உள்ளவா. அத்தை, யார் வந்திருக்கா பாரு.
உட்காரு.
உள்ளவா தேசிகா.
பரவாயில்ல உட்காரு.
வா தேசிகா, என்ன ரொம்ப நாள் ஆளையே காணா?
வணக்கம்.
அத்தை, அவன் வீட்டை விட்டு என்னைக்கு வெளியே வந்திருக்கான்? எப்பவும் வரமாட்டான். அதுவும் என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வருவான். அதுவும் காரியம் இருந்தா தான் வருவான். ஆமா தேசிகா, என்ன விசேஷம் காலையில வந்திருக்க?
ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
என்ன, லக்ஷ்மிக்கு ஏதாவது வரன் வந்திருக்கா?
இல்லை இல்லை, நம்ம வீட்டுக்கு விளக்கேற்றி வச்சாலே, அதான் சாராவுக்கு வேலை வாங்கி கொடுத்தாளே,
ஓ, நவராத்திரி அன்னைக்கு தழை தழைய புடவை கட்டிக்கிட்டு மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு வந்திருக்கா. பேர் கூட கோதன்னு சொன்னியே, அவளா?
அவளே தான், அந்த கோதை தான். ஆமாம், அவள் நம்ம மாத்துக்கு வந்திருக்கா. அவளை நான் கோயிலுக்கு கூட்டு போகிறேன். நீ வந்தேன்னா அவளை அறிமுகப்படுத்தி வச்சிருவேன்.
சரிப்பா,
அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி.
கோதையை பார்த்த உடனே லட்சுமி, விஜயா இவாளுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா?
அப்படியா? அப்போ ஒன்று செய், நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு கோயிலெல்லாம் சுத்தி காட்டு, நான் அதுக்குள்ள வந்துடுறேன்.
ஆ ஆ சரி, நான் வரேம்மா, நான் வரேன்.
ஆ
ஆ
நான் போய்க்கிறேன், நீ உள்ள போ.
சரி தேசிகா.
ஆ.
சோவாடி.
ராசபாண்டி, யார் அந்த பொண்ணு?
ஆ
தேசிகா இவ்வளோ சந்தோஷமா இருக்கா?
அத்தை, தேசிகனை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கா அத்தை. வேதம் சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பாவி அத்தை.
ஐயா, அவரை போய் அப்பாவிங்கிற?
அத்தை, வந்திருக்கிற கோதை வேற யாரும் இல்ல அத்தை, நம்ம ராகவ ரங்கநாயகியோட பொண்ணுதான் அது.
வந்திருக்கிற கோதை தன் தம்பியோட பொண்ணுதான்னு விஜயாவுக்கும் தெரியும், அழைச்சிக்கிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு போன சடகோபனுக்கும் தெரியும், அதோட எனக்கும் தெரியும் அத்தை. ஆனா பாவம் தேசிக, அவனுக்கு மட்டும் தெரியாது அத்தை. அதனாலதான் அவனை நான் அப்பாவின்னு.
சரிப்பா, தேசியாச்சாருக்கு இது தெரிஞ்சிச்சுன்னா?
நாம சொன்னதானே தெரியும், யாரும் சொல்ல மாட்டோம். அந்த பொண்ணு அவங்க குடும்பத்தை ஒன்று சேர்க்கிற புனிதமான வேலையிலே இறங்கியிருக்கு. அது எடுத்துக்கிட்ட அந்த புனிதமான வேலை நிறைவேற நாங்களும் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்யறோன்னு சொல்லியிருக்கோம்.
சரிப்பா, எனக்கும் அவங்கள பார்க்கணும் போல இருக்குப்பா.
ஆமாய்யா, நம்ம வீட்டுக்கும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வாய்யா.
அன்னைக்கு ஹோமத்துக்கு வந்த அவங்க அம்மாவும் அப்பாவும் இன்னும் என் கண்ணு முன்னால நிற்கிறாங்கப்பா. அவங்கள நான் பார்க்கணும்பா.
நிச்சயமா அந்த மகாலட்சுமியை நீங்கள்லாம் பார்க்கறதுக்கு நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
ஆமாய்யா, அவசியம் கூட்டிட்டு வா. சரி சரி, பலகாரம் எல்லாம் அப்படியே கிடக்கு, வாங்க சாப்பிட.
ஆத்தா, பலகாரம்னு சொன்ன வெறும் இட்லிலாம் வச்சா
போதும் வாடா, எல்லாம் உனக்கு தான்டா.
இப்ப புரியுறதா கோதை யாருன்னுட்டு?
புரியுதுமா.
இது பாரு லக்ஷ்மி, இந்த விஷயம் எக்காரணம் கொண்டு அப்பாவுக்கு தெரியப்படாது. தெரிஞ்சுடுத்துனா அப்புறம் நாம எடுக்கிற முயற்சி எல்லாமே வீணா போயிடும். அப்பா வர.
அப்பா.
என்னாச்சு? அவளை தூங்க விடாம தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கலா? கோதை, நான் என்ன சொன்னேன்? போய் ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்?
பரவாயில்ல மாமா, ரெஸ்ட் எதுக்கு? வந்த வேலை முடியணும் இல்லையா?
வந்த வேலையா? என்ன வேலை சொல்லு.
நாம எல்லாரும் சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும்னு பெருமாள்கிட்ட வேண்டின்னு போலான்னு வந்திருக்கேன்.
அடா அடாடா விஜயா, பாத்தியா கோதை என்னமா வேண்டிக்கிறா பகவான்கிட்ட? எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறா பாரு. வேண்டுதல் இப்படித்தான் இருக்கணும். மற்றவெல்லாம் என்ன வேண்டிக்கிறா தெரியுமா பகவான்கிட்ட? எனக்கு காரை கொடு, பங்களா கொடு, சொத்தை கொடு, சுகத்தை கொடுன்னு வேண்டிக்கிறா. அப்படிலாம் கேட்கவே கூடாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்று மறியேன் பராபரமே. அப்படி வேண்டினா நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரும் நன்னா இருப்பா. அவ நன்னா இருந்தா நாமும் நன்னா இருப்போமே.
ம்.
<laughs>
நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.